மக்கள் என்ன அப்படி பிச்சைக்காரனாவா இருக்கிறோம் இந்த லியோனிட பேச்ச கேட்டு அது ஊடாக அத பார்க்க போறவங்க காசு எடுத்து தெள்ளிப்பள்ளையில மாஜன கல்லூரிய வழி நடத்துறதுக்கு அவ்வளவு கேவலமாவா வாழ்றவன் வாழ்றான் யாழ்ப்பாணம் வடமாகணும் உலகத்திலேயே பணக்காரன் அதிகமா உலக வாழும் தமிழர்கள் அதிகமான பணக்காரன் வாழ்றது தள்ளிப்பாளையில அந்த தெல்லிப்பள்ள மகாஜன கல்லூரியில படிச்ச பழைய மாணவர்கள் தான் உலகம் முழுக்க தமிழர்கள் பணக்கார தமிழர்களா இருக்கிறாங்க கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வு இன்று நடக்கிறது இந்த நிகழ்வை பாக்குறதுக்கு நந்தி கோடி தனபாராயியா போறாரு அது மட்டும் இல்ல இந்த கேவலம் கட்ட இந்த லியோனியா இந்த லியோனியா இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்த ஸ்டார் மேல எங்களுக்கு கோபம் கிடையாது ஆனா அந்த ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் போன்ற அமைப்புகள் அந்த அமைப்புக்கு கொடுக்கிற அனுசரணை அட்வர்டைஸ் அனைவருமே சிந்திக்க வேண்டிய காலம் அவங்க எல்லாருமே யோசிக்கணும் இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக குரல் எழுப்புற இந்துக்களுக்கு இந்துக்கள் இந்து ஆலயங்களை விமர்சிக்கிற இந்து ஆலயங்கள்ல இருக்கிற விக்ரங்களை விமர்சிக்கின்ற கேவலம் கட்ட லியோனி போன்ற பேச்சாளர்களை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு கொடுக்கற மரியாதை மதிப்பு அதுக்கு கொடுக்கற அனுசரணைகளை பத்தி சிந்திக்கணும் இதுதான் கடைசியா இருக்கணும் இதுக்கு பிறகு யாரும் வரக்கூடாது நாங்க இதை முழுமையா எதிர்க்கிறோம் இப்படி எந்த ஒரு மதத்தையும் எந்த ஒரு மொழியையும் கேவலப்படுத்துறவன இந்த இலங்கை மண்ணை முதிக்க விடக்கூடாது இதுதான் எங்கட வேண்டுகோள் இந்த போராட்டம் நாங்க இது தொடர்ச்சியாக விடமாட்டோம் லியோனியாவை உள்ள கொண்டு போய் உட்கார வச்சு கொண்டாங்கன்னா பரவாயில்ல நீங்க ப்ரோக்ராம் எப்படி செய்யறீங்கன்னு நாங்க பாப்போம் நாங்க சவாலா நிப்போம் உங்களுக்கு என் பேர் ராஜு பாஸ்கரன் எனக்கு ஒரு பதவி இல்ல நான் இந்து ஆர்வலர் இந்து பக்தன் இந்துக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குமா இருந்தா அது எந்த இடத்துலயும் நான் போய் நிப்பேன் முன்னுக்கு நிப்பேன் என் பேர் ராஜு பாஸ்கரன் நான் கொழும்புல பிறந்த கொழும்புல வளர்ந்து கொழும்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் நான் ரத்மநாதன் இந்து இந்து கல்லூரி பழைய மாணவன்